السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: والله إنك لخير أرض الله وأحب أرض الله إلى الله، ولولا أني أخرجت منك ما خرجت. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வழிகாட்டியாக அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய ஆண்டின் தொடக்கத்தில் நாம் இருக்கிறோம். இன்று முஹர்ரம் ஒன்று ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழாவது ஆண்டு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நமக்கு ஆங்கில ஆண்டினுடைய எல்லா தேதிகளும் தெரியும். முக்கியமான தேதிகள், பிறந்த தேதி எல்லாவற்றையுமே நம்ம வந்து ஆங்கில காலண்டர் அடிப்படையில் நம்ம பதிவு செய்து வைத்து வருகின்றோம். உன்னுடைய டேட் ஆஃப் பர்த் என்னப்பா அப்படின்னு கேட்டாக்கா உடனடியாக நம்ம சொல்லுவோம். அதே போல் இன்னார் இறந்த தேதி என்ன அப்படின்னு கேட்டால் உடனடியாக நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய பிறந்த நாள் ஹிஜ்ரியில சொல்லுப்பா, நீ எந்த வருஷம் பிறந்த, எந்த மாதம், ஹிஜ்ரியில எந்த மாதம் அப்படின்னு கேட்டால் தெரியாது. அப்போ காரணம் அதை அது வந்து நம்முடைய புழக்கத்தில் இல்லை.
நாம் வந்து அதை மறந்து விடுகிறோம். அந்த ஹிஜ்ரியை தாண்டி எல்லா இடங்களிலும் இந்த கிரிகோரியன் என்ற காலண்டர் அது மக்கள் மத்தியில் பரவலாக வந்துவிட்டது. ஆங்கில காலண்டர், ஆங்கில நாட்காட்டி. அப்போ அதனால் அதையே வந்து வந்து நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரி ஆண்டுனா என்ன, அது எப்படி வந்தது அப்படிங்கிறத குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹிஜ்ரி ஆண்டுடைய முக்கியத்துவம் என்ன, அதை நாம் தெரிந்து கொள்வதால் நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அது குறித்து செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட கேட்குறோம், இது மாதிரி இந்த ஹிஜ்ரி ஆண்டு இன்னைக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஆகுது, ஓகே, இது எப்படி, எது எதை அடிப்படையில் எதை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்டது, என்னத்தை குறிக்குது, இந்த இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழுங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாக்க சில பேர் சொல்கிறாங்க, அதாவது ரசூல்லாவுடைய ரசூல்லா வஃபாத்தானாங்கல்ல, அந்த வஃபாத்தானதுலேருந்து இன்னைக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஆச்சு அப்படின்னு சில பேர். சில பேர் சொல்கிறாங்க, இல்லை ரசூல்லாவுக்கு நபி பட்டம் கொடுத்தாங்கல்ல, அதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு வருஷம் ஆயிடுச்சு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க, இல்லை ரசூல்லா வந்து பிறந்தாங்கல்ல, பிறந்த நாள், அந்த பிறந்ததுலேருந்து இன்னைக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆக இது மாதிரியான பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் இதில் எதுவுமே வந்து சரி கிடையாது. ஆனால் உண்மை என்ன, எப்படி இந்த ஹிஜ்ரி ஆண்டு தொடங்கியது, எப்போது தொடங்கியது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஹிஜ்ரி ஆண்டு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டார்களோ அந்த பயணத்தை அடிப்படையாக வைத்துதான் இந்த ஹிஜ்ரி ஆண்டு என்பது தொடங்கப்பட்டது. ஹிஜ்ரி காலண்டர் அப்படிதான் உருவாக்கப்பட்டது. ரசூல்லா வந்து எப்ப மதீனா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தார்களோ, புலம்பெயர்ந்து வந்தார்களோ, ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ, அதை வைத்துதான், அந்த நாளை குறிப்பிட்டு தான் இந்த ஹிஜ்ரி என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. அப்ப இன்று ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புலம்பெயர்ந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது அப்படின்னு அர்த்தம். இதுதான் அதனுடைய விளக்கம். அப்ப நம்ம இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அடிப்படையில தான் அந்த ஹிஜ்ரத் அப்படிங்கிறத அந்த சொல்லிலிருந்து தான் ஹிஜ்ரி அப்படிங்கிறது உருவானது. அந்த அடிப்படையில் தான் ஹிஜ்ரி காலண்டர் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்துறோம். அரபியர்கள் பொதுவாகவே அந்த ஹிஜ்ரி அடிப்படையில் தான் தேதியெல்லாம் குறிப்பாங்க. எந்த இதில் பயன்படுத்தினாலும் சரி, அவங்களுடைய அலுவலக நோட்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அலுவலகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய எதுவாக இருந்தாலும் அவங்க அந்த ஹிஜ்ரி.
ஆண்டை தான் பயன்படுத்துவார்கள், ஹிஜ்ரி தேதியை தான் பயன்படுத்துவார்கள். அப்ப அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இஸ்லாமிய ஆண்டு என்று பார்க்கிறோம். ஆங்கில ஆண்டில் எப்படி பன்னெண்டு மாதங்கள் இருக்கிறதோ அதே போலதான் அதே போலவே இந்த அரபி மாதத்தில் அரபி ஆண்டிலையும் பன்னெண்டு மாதங்கள் இருக்கின்றன. ஹிஜ்ரி ஆண்டிலையும் பன்னெண்டு மாதம். அது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல மட்டும் இல்லை, அதுக்கு முன்பாகவே அந்த பன்னெண்டு வருட பன்னெண்டு மாதங்கள் கணக்கிடப்பட்டு வந்தது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில். அதாவது முஹர்ரம் அதனுடைய முதலாவது மாதம் முஹர்ரம், அதுக்கப்புறம் சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜுமாதல் ஊலா, ஜுமாதல் உஹ்ரா, ரஜப், ஷாபான், ரமலான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா என்று சொல்லுவாங்க. இப்ப இந்த அடிப்படையில் இந்த பன்னெண்டு மாதங்களை அல்லாஹ் தஆலா, அதாவது இந்த பன்னெண்டு மாதங்கள் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வும் குறிப்பிடுகிறான். இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாத்தி வல் அர்த். வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலேயே அல்லாஹ்விடத்தில் பன்னெண்டு மாதங்கள் தான், ஆண்டுக்கு பன்னெண்டு மாதங்கள் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கணக்கிட்டு விட்டான். மின்ஹா அர்பாஅத்துன் ஹுரும், அவற்றில் நான்கு மாதங்கள் கண்ணியமானவை. அந்த மாதங்கள்ல சண்டையிடக்கூடாது. என்று சொன்னா அதுக்கு முன்னால தொடர்படியாக சண்டையிட்டுக் கொண்டே இருப்பார்கள். அதன் காரணமாக ஒரு தடையை ஏற்படுத்தும் விதமாக மக்கள் ஓய்வு பெற வேண்டும் என்பதற்காக, மக்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான்கு மாதங்கள் தடை செய்யப்பட்ட மாதங்கள், அதாவது கண்ணியமான மாதங்கள். அந்த மாதங்கள்ல யாரும் சண்டை போடக்கூடாது. அதுக்காக தான் அது மின்ஹா அர்பாத்துன் ஹுரூம் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கின்றார். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரி எப்படி உருவானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எந்த காலத்துல உருவான ரசூல்லா ஹிஜ்ரத்து ஹிஜ்ரின்னு உருவாக்குனாங்களா? ஹிஜ்ரி காலண்டர் ரசூல்லா உருவாக்குனாங்களா? ரசூல்லா உருவாக்கல. அதுக்கப்புறம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலம், அவங்க ஹலீஃபாவா வர்றாங்க, அவங்களும் உருவாக்கல, அதெல்லாம் உருவாக்கல. அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம் வருகிறது. உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் பொதுவாக தம்முடைய ஆட்சி காலத்துல பல்வேறு சீர்திருத்தங்களை செய்திருக்கின்றார். மக்கள் நல திட்டங்கள் பலவற்றை செய்திருக்கின்றார். பல்வேறு விஷயங்களை அவர்கள் நெறிப்படுத்தி இருக்கின்றார். நெறிப்படுத்தி எல்லாமே இப்படிதான் நடக்கும், இப்படிதான் அப்படின்னு சொல்லி சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வந்தது உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான். அப்ப அவங்களுடைய காலத்துல தேதியை பொறுத்த மட்டும் வேறு வேறு தேதிகள் முன்ன பின்ன இப்படி பயன்படுத்தி கொண்டு இருந்தார். அப்ப இதை வந்து ஒரு நெறிமுறைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உமர் ரலியல்லாஹு அவர்கள் மஷூரா ஆலோசனை செய்கின்றார்கள்.
அப்படி ஆலோசனை செய்யும் போது ஒரு நமக்குன்னு ஒரு கேலண்டர் வேணும், அதை வந்து தெளிவாக நிர்ணயிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மஷூரா செய்கிறாங்க. அப்படி மஷூரா செய்யும் போது தான் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க, எப்போதுலேருந்து இந்த டேட்டை நிர்ணயம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அப்பதான் சில பேர் சொல்றாங்க, ரசூல்லா பிறந்த நாளிலிருந்து நம்ம தொடங்கலாமே அப்படின்னு சொல்லி. சில பேர் ரசூல்லாவுக்கு வஹி வந்த நாளிலிருந்து இந்த காலண்டரை நம்ம தொடங்கலாமே அப்படின்னு சொல்லி சில பேர் ஆலோசனை சொல்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஆலோசனை சொன்ன பிறகு நபி ஸல்லல்லாஹு அதாவது உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கருத்தை அங்கே முன்வைக்கின்றார்கள். அதாவது நாமெல்லாம் மிகவும் சிரமப்பட்டு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புலம்பெயர்ந்து வந்தோம். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் புலம்பெயர்ந்து வந்தார்களே, அந்த ஈவெண்ட், அந்த முக்கியமான நிகழ்வை முன்னிலைப்படுத்தி நாம் இதை தொடங்கினால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கருத்தை சொன்னார்கள். எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆமா, ஹிஜ்ரத் என்பது மிக அதாவது மிக நெருக்கடியான ஒரு பயணம். அப்ப தம்முடைய தாய் நாட்டை விட்டு துறந்து வருகின்ற ஒரு பயணம். தன்னுடைய தாய் நாட்டை துறந்து துறந்து வேறொரு நாட்டுக்கு போறாங்க. அப்படிதான் மதீனாவுக்கு போனாங்க. அப்படி தாய் நாட்டை துறந்து செல்வது ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட், மிக முக்கியமான நிகழ்ச்சி. அப்ப அதை நினைவு கொள்ளும் முகமாக, அதை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்கும் முகமாக அதை கணக்கிட்டு அதை முன்னிலைப்படுத்தி அன்றிலிருந்து கணக்கு போடுவோம், அதை வச்சு நம்ம வந்து ஆண்டை நிர்ணயம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அன்றிலிருந்து கணக்கு போட்டு வந்தா உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல, அவங்களுடைய ஆட்சி காலத்துல அப்ப வந்து பதினேழாவது ஆண்டு, அதாவது ஹிஜ்ரி பதினேழாவது ஆண்டு, அதாவது ரசூலுல்லாஹ் அன்னைக்கு பயணம் செய்ததிலிருந்து அதுக்கப்புறம் அவங்களுடைய உமர் ரலியல்லாஹு, அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய காலம்லாம் முடிஞ்சு இப்ப அப்ப உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் நடக்குது. அப்பதான் இந்த நிர்ணயம் செய்கிறாங்க காலண்டர் அப்படிங்கிறது. அப்ப அந்த காலகட்டத்துல எத்தனை அப்படின்னு சொல்லி ஆண்டு கணக்கிட்டு பார்க்கும்போது பதினேழாவது ஆண்டு. அப்ப அந்த பதினேழாவது ஆண்டு தான் அந்த ஹிஜ்ரிங்கிறது நிர்ணயம் செய்யப்பட்டது. அப்ப இப்போது ஹிஜ்ரி பதினேழு அப்படின்னு சொல்லி நிர்ணயம் செஞ்சு இப்படியே அப்படியே கண்டினியூ ஆகட்டும், தொடரட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த ஹிஜ்ரி ஹிஜ்ரத் அப்படிங்கிற அந்த ஹிஜ்ரி காலண்டர் உருவாக்கப்பட்டது. அப்ப இந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஏழாவது ஆண்டுல நம்ம இருக்கிறோம். அப்ப ஹிஜ்ரத் செஞ்சு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புலம்பெயர்ந்த ஆண்டு இன்றைக்கு ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஏழாவது ஆண்டு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரத்னா என்ன, எதுக்காக வேண்டி ஹிஜ்ரத் செஞ்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது, எதுக்காக பொதுவாக எதுக்காக செய்யப்படும் அப்படின்னு சொன்னா, தம்முடைய செயல்பாடுகளை, வணக்க வழிபாடுகளை, கலிமாவை மொழிவதற்கும் அல்லது இஸ்லாமிய வழிபாடுகளை செய்வதற்கோ இயலவில்லை, அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்புவதற்கு இயலவில்லை அப்படின்னு சொன்னா அதுதான் வந்து அதாவது அந்த பூமியில அந்த நிலத்துல நம்ம இருக்கக்கூடாது. அங்கிருந்து நம்ம புலம்பெயர்ந்து எங்கு தொழுவதற்கு வசதியாக இருக்கிறதோ அந்த நாட்டுக்கு போயிடணும். அப்ப அந்த அடிப்படையில அங்கே துரத்தப்படுகின்றார்கள். அங்க வந்து முஸ்லிம்களுக்கெல்லாம் யாரெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவங்கெல்லாம் துன்புறுத்தப்பட்டார்கள். யாரெல்லாம் வணங்கினார்களோ அல்லாஹ் ஒருவன் என்று அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்கினார்களோ அவர்களெல்லாம் துன்புறுத்தப்பட்டார்கள். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல ஆரம்பத்துல ஒரு அதாவது அபிசீனியா என்ற நாட்டிற்கு புலம்பெயர்ந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா போனாங்க. அதுல ஒரு எண்பது பேர் அளவுக்கு அந்த நாட்டுக்கு போயிட்டாங்க, அங்க இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை அமையுது. மதீனாவிலிருந்து ஆட்கள்லாம் வந்தாங்க, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட நீங்க வாங்க, உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படையில கொஞ்சம் கொஞ்சமா இங்க மதீனாவுக்கு அனுப்பி வச்சாங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மதீனாவுக்கு அனுப்பி வச்சாங்க. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை போடுகின்றார், நீங்க இப்பொழுது புலம்பெயர்ந்து செல்லலாம், ஹிஜ்ரத் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆர்டர் போட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏற்கனவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்லி வச்சிருக்காங்க, நம்ம ஹிஜ்ரத் போவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த அடிப்படையில தான் அவங்க ரெண்டு பேரும் புறப்படுகின்றார்கள். அப்ப அப்படி புறப்பட்ட பயணம் தான் அந்த ஹிஜ்ரத் பயணம். அப்ப அது குறித்து திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஹாஜரு ஃபில்லா மின் பஅதி மா குலிமு, அநியாயம் செய்யப்பட்ட பிறகு அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையில யார் ஹிஜ்ரத் செஞ்சார்களோ அவங்க எல்லாம் லனுபப்பி அன்னஹும் ஃபித் துன்யா ஹஸனா, அவர்களுக்கு இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே நன்மையை நாம் ஏற்படுத்துவோம், நல்ல இடத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துவோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை வணங்குவதற்கு நம்மால் இயலவில்லை, எதிரிகள்லாம் நம்ம தாக்குறாங்க அப்படின்னு சொன்னா எங்கு அமைதி இருக்கிறதோ அந்த இடத்தை நோக்கி நம்ம சென்று விட வேண்டும். சென்று அங்கே அல்லாஹ்விற்காக நம்ம வந்து நம்முடைய நாட்டை துறந்து வேறொரு இடத்துக்கு நம்ம போய் அங்கே இபாதத் செய்கிறோம் என்று சொன்னால் இந்த சென்றதற்காக, தாய் நாட்டை விட்டு சென்றதற்காக அல்லாஹ் நமக்கு நன்மை தருகிறார். அப்ப இந்த உலகத்தில் நாம் அவர்களுக்கு நல்ல இடத்தை ஏற்படுத்துவோம், நன்மை ஏற்படுத்துவோம் என்று சொன்னதோடு நிறுத்தாமல் அடுத்து சொல்கிறார், வல அஜ்ருல் ஆகிரத்தி அக்பரு லவ் கானு யஅலமூன். மறுமையின் கூலி இதை விட சிறந்தது, இதை விட சிறந்தது, இதை விட பெரிய, இதை விட பெரிதாக. அப்ப மறுமையிலும் கூலி இருக்குது. அதாவது ஒரு நாட்டை விட்டு தான் தன்னுடைய தாய் நாட்டை விட்டு அல்லாஹ்வுக்காகவும் அவருடைய தூதருக்காகவும் அந்த நாட்டை விட்டு புறப்பட்டு வெளியே செல்கின்றார் சொன்னால், அல்லாஹ்வுக்காக செல்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நற்கூலி உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி நம்ம பார்க்கின்ற போது அன்றைய அன்றைய மக்கள் அந்த அந்த சகாபாக்கள் அவ்வளவு நன்மையை பெறக்கூடியவர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு அதாவது ஒரு சகாபி, அதாவது அம்ர் இப்னு ஆஸ் என்ற சகாபி அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பையத் செய்ய போறாங்க. அதாவது கையில அப்படி சத்திய பிரமாணம் செய்யறது. அப்படி செய்யும் போது அவங்க கையை எடுத்துக்கிட்டாங்க. அம்ர் இப்னு ஆஸ் செய்ய போனாங்க, அப்ப கையை எடுத்துக்கிட்டாங்க. அப்ப கேட்குறாங்க, எதுக்கா எதுக்கு நீங்க கையை எடுத்துட்டீங்க பையத் செய்யாம அப்படின்னு கேட்டபோது, எனக்கு என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணும், அதை நீங்க உறுதியா சொல்லணும், அதுதான் நான் விதிக்கக்கூடிய நிபந்தனை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போதுதான் ரசூலுல்லாஹ் மூன்று விஷயங்களை சொல்றாங்க. ஒருவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாவே அதற்கு முந்தைய பாவங்கள் எல்லாம் தகர்ந்து போய்விடும், அழிந்து போய்விடும், அவருக்கு பாவம் எதுவும் இருக்காது. இரண்டாவது, ஒருவர் ஹிஜ்ரத் செய்தால் அவருடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும். மூன்றாவது, ஒருவர் ஹஜ் செய்தால் அவருடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்று மூன்று விஷயங்களை இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப ஹிஜ்ரத் செய்வதன் காரணமாக அவருக்கு இருந்த முந்தைய பாவங்கள் எல்லாம் மறைந்து போய்விடுகின்றன, அழிந்து போய்விடுகின்றன, அவர் சுத்தமாக ஆகிவிடுகிறார். இப்ப நீங்க புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதன் காரணமாக உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும், அதுல எந்த சந்தேகம் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஆக இங்கே ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, ஹிஜ்ரத் செய்வதால் முந்தைய பாவங்கள் அனைத்தும் மறைந்து விடுகின்றன, அழிக்கப்பட்டு விடுகின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹிஜ்ரத் குறித்து ஆரம்ப அதாவது முந்தைய வேதங்களிலேயே அல்லாஹ் தஆலா எழுதி வச்சுட்டான், முந்தைய வேதங்களிலேயே அல்லாஹ் தஆலா சொல்லி வச்சுட்டான். அது எப்படி நமக்கு தெரியுது அப்படின்னு சொன்னா, முதல் முதலாக வஹி இறங்கின உடனே போர்வையை போர்த்துங்க அப்படின்னு சொல்லி தம்முடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொன்னாங்க. சொன்ன உடனே அவங்க ரொம்ப பதட்டத்தோடு இருக்கிறாங்க. சரி, இவங்களுடைய பதட்டத்தை நீக்க நீக்க வேண்டும் என்பதற்காக தம்முடைய சிற்றப்பா மகன் வரக்கத்து பொண்ணு நௌஃபல் அப்படிங்கிறவர்கிட்ட அழைத்து செல்கின்றார். அவர் யார் அப்படின்னு சொன்னா, அவர் முந்தைய வேதங்களை எல்லாம் படித்தவர், முந்தைய வேதங்களை எல்லாம் கற்றிருக்கிறார். அவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க, அழைச்சிட்டு போறாங்க. அப்படி அழைச்சிட்டு போகும்போது அப்ப அந்த விஷயத்தையெல்லாம் சொன்ன பிறகு ரசூலுல்லாஹ் எடுத்து சொல்றாங்க, எனக்கு இப்படி இப்படி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு. அப்படி என்றால் இது வந்து அதே நாமூசு தான், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்த அதே நாமூசு தான். அதாவது நாமூசுனா அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் குறிக்கிறாங்க. அவங்க தான் இவங்க, அவங்க தான் உங்கள்கிட்ட வந்து வேத அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அடுத்து சொல்றாங்க. நான் வந்து அதாவது உங்களை உங்களை வெளியேற்றக்கூடிய உங்களுடைய மக்கள் உங்களை வெளியேற்றக்கூடிய அந்த நாளில் நான் இளைஞனாக இருக்க வேண்டுமே, நான் அப்படி இருந்தால் உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை அந்த நேரத்தில் சொல்றாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் ஆச்சரியமா கேட்கிறாங்க. அதாவது அல் அமீன் அஸ்-சாதிக் என்று மக்கள்லாம் புகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இவர்களா என்னை வெளியேற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோடு கேட்கிறாங்க. இந்த மக்கள் வந்து என்னை வெளியேற்றுவாங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அதுதான் அவருடைய பிந்தைய காலத்திலே நடந்தது. அவர்கள் அந்த ஊரை விட்டு புறப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கணித்திற்குரிய இஸ்லாமிய பெருமைக்குரிய சகோதரர்களே, அந்த நாட்டை விட்டு, தம்முடைய தாய் நாட்டை விட்டு புறப்படுகின்ற போது, பொதுவாக ஒரு ஊர்ல பிறந்து வளர்ந்து படிச்சு உறவினர்களோடு நண்பர்களோடு இருந்த ஒரு ஊர், அந்த ஊரை துறந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு கடினமாக இருக்கும், எவ்வளவு கஷ்டமா இருக்கும் மனசுக்கு. அப்ப அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்காவை விட்டு புறப்படுகின்ற போது கடைசி, அதாவது மக்காவுடைய எல்லையில நின்று இப்படி சொல்றாங்க, வல்லாஹி இன்னகி லகைரு அர்லில்லாஹ் வஹப்பு அர்லில்லாஹ் இலல்லாஹ். அல்லாஹ்வின் சத்தியமாக நிச்சயமாக நீ நிலத்திலே சிறந்த நிலம், நிலத்திலே சிறந்த நிலமாவாய், நீ அல்லாஹ்விடத்திலே மிகவும் பிரியமான மிகவும் அன்புக்குரிய நிலமாவாய். வலௌலா அன்னி உக்ரித்து மின்கி மா ஹரஸ், இந்த மக்கள் எல்லாம் உன்னிலிருந்து என்னை வெளியேற்றாவிட்டால் நான் இங்கிருந்து வெளியேறிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எல்லையிலே சொல்கின்றார்கள். எல்லையிலே நின்று, மக்காவுடைய எல்லையிலே நின்று அவர்கள் சொல்கின்றார்கள். தாய்நாட்டின் மீது நேசத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்குமே தம்முடைய சொந்த ஊர்ல, சொந்த ஊர் மீது அதிகமான அன்பும் பாசமும் இருக்கும், நேசம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நேசமான நிலத்திலே அல்லாஹ்வுக்கு பிரியமான ஒரு நிலம், அந்த நிலப்பகுதியிலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் தான் இந்த வார்த்தையை அவர்கள் சொல்கிறார். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைக்குரிய சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரியை பொறுத்த மட்டும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஆங்கில காலண்டருக்கும் ஹிஜ்ரிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அப்ப ஆங்கில காலண்டர், அந்த காலண்டர் வந்து அது வந்து சூரிய கணக்கின் அடிப்படையில நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது அதாவது இந்த ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி இருபத்தி ஏழு, ஒரு ஒரு அதாவது ஒரு அடிப்படை இல்லாம அவங்கள உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு முப்பத்தொன்னு, ஒரு மாசத்துக்கு முப்பது, அதுக்கு பிறகு ஒரு மாசம் அதாவது பிப்ரவரி பார்த்தாக்க இருபத்தி எட்டு, அது நாலு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் நாலு நாலாவது வருஷம் இருபத்தி ஒன்பதாக வரும் பிப்ரவரி. இப்படி வந்து ஒரு முறையாக அவர்கள் ஒரு விதமான முறையில வச்சிருக்காங்க. ஆனா இது அனைத்துமே சூரிய கணக்கின் அடிப்படையில உருவாக்கப்பட்ட காலண்டர். அப்ப அந்த அடிப்படையில ஆண்டு ஆண்டுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அப்படின்னு சொல்லி குறி குறிக்கப்படுகிறது. ஆனால் இஸ்லாமிய காலண்டர் வந்து நிலவு நிலா பிறையை வைத்து, பிறையை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டது. அதனுடைய கால அளவு என்னன்னு சொன்னா இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள். ஒரு மாசம் இருபத்தி ஒன்பதுனா அடுத்த மாசம் முப்பதா வரும். அடுத்த தொடர்படியாக இருபத்தி ஒன்பதோ தொடர்படியாக முப்பதோ அப்படி வராது, ரெண்டும் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். ஆக முன்னூத்தி ஐம்பத்து நான்கு நாட்கள் அதுல இருக்கு. ஆக பதினோரு நாட்கள் குறைவாக இருக்கின்றன. பதினோரு நாட்கள் குறைவாக இருக்கின்றன ஹிஜ்ரி. அப்ப அந்த அடிப்படையில ஒருவருக்கு முப்பத்தி மூன்று வயது, ஆங்கில கணக்குப்படி முப்பத்தி மூன்று வயது என்று சொன்னால் அவருக்கு பிறை கணக்குப்படி முப்பத்தி நான்கு வயது என்று குறிக்கப்படும். ஏன்னு சொன்னா ஒரு வயசு அதிகமாயிடும். ஏன்னு சொன்னா பதினோரு நாள் குறைஞ்சிட்டே வந்தா அந்த அடிப்படையில ஆங்கில காலண்டர் அடிப்படையில முப்பத்து மூன்று வயதுன்னு சொன்னால் ஹிஜ்ரி அடிப்படையில முப்பத்து நான்கு வயது. அதாவது ஒரு நூற்றாண்டுக்கு மூன்று ஆண்டுகள் அதிகமாகும். ஒரு நூற்றாண்டுக்கு மூன்று ஆண்டுகள் அதிகமாகும். அது குறித்து திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார். அதாவது கௌஃபாசிகள் எவ்வளவு காலம் அந்த குகையிலே தங்கியிருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு. அதை மக்கள் அப்படியே பேசிக் கொள்கின்றார்கள். முன்னூறு என்றும் முன்னூத்தி ஒன்பது என்றும் மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள். அப்ப அதற்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னா, வலபிசு ஃபீ கௌஃபிஹிம் ஸலாஸ மியத் சினீன வஸ்தாது திஸ்ஆ. அதாவது முன்னூற்று முன்னூறு ஆண்டுகள், அதை விட அதிகமாக ஒன்பது ஆண்டுகள், அதாவது முன்னூற்று ஒன்பது ஆண்டுகள். அப்ப இதை அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகின்ற போது சூரிய கணக்கின்படி முன்னூறு ஆண்டுகள், சந்திர கணக்கின்படி முன்னூற்று ஒன்பது ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் நமக்கு சொல்கின்றார். ஆக இது ஹிஜ்ரியுடைய கணக்கு. இந்த ஹிஜ்ரியுடைய கணக்கு நமக்கு தெரிவதன் காரணமாக இஸ்லாமிய அடிப்படைகள், வரலாறுகள் அது வந்து முன்பின் ஆகும்போது எது முன்னால் நடந்துச்சு எது பின்னால் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இந்த ஹிஜ்ரத், அதாவது ஹிஜ்ரிக்கு மு-, ஹிஜ்ரி ஆண்டுகள் நமக்கு தெரிந்தால் இதுதான் இந்த இதுக்கு முன்னால் நடந்துச்சு, இது இதுக்கு பின்னால் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து வரலாற்று ரீதியாக தெரிந்து கொள்ள முடியும். அப்ப அதுக்கு அற அதாவது ஹிஜ்ரி ஆண்டு குறித்த செய்திகளை, அந்த ஆண்டு கணக்குகளை நாம் தெரிந்து கொள்வது மிக முக்கியமானது. ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பேசவர்களே, இந்த ஹிஜ்ரத் என்பது இன்றும் தொடர்கிறதா இருக்கிறதா அப்படின்னு கேட்டா ஆமா இருக்கிறது. அதான் சொல்றாங்க, லா தன்கத்திவுல் ஹிஜ்ரத்து மா துகுப்பிலத்தி தௌபத். தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற வரை ஹிஜ்ரத் என்பது முடியாது. ஹிஜ்ரத் முடியாது. ஹிஜ்ரத் இருந்து கொண்டுதான் இருக்கு. அதாவது சில நாடுகள் நல்ல நாடுகளா இருக்கும், சில நாடுகள் மோசமான நாடுகளா இருக்கும், ஆட்சியாளர்கள் மோசமா இருப்பாங்க. அப்ப அது மாதிரி மோசமான நாட்டில உள்ளவங்க முஸ்லிம்களை துன்புறுத்துகின்ற போது அவர்கள் அந்த நாட்டை விட்டு வேறு செல்ல வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா குறி அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டான். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி தபரானி என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும் படுகின்ற வரை ஹிஜ்ரத் என்பது முடியாது. வலா தஸாலு தௌபத்து முத்தகப்பலத்தன் ஹத்தா தத்லு ஷம்சு மினல் மக்ரிப். சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகின்ற வரை தௌபா என்ற வாசல் முடியாது, முடிவடையாது அப்படின்றார். அப்ப மேற்கிலிருந்து உதயமாகின்ற வரை அந்த தௌபா முடியாது. அப்ப தௌபா முடிகின்ற வரை ஹிஜ்ரத் என்பது இருக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப ஆங்காங்கே ஏற்படக்கூடிய இந்த அநியாயக்கார ஆட்சியாளர்களின் காரணமாக முஸ்லிம்கள் துரத்தப்படுகின்ற நேரத்துல அவங்க அந்த நாட்டை விட்டு வேறொரு இடத்துக்கு, பாதுகாப்பான இடத்திற்காக செல்ல வேண்டும். அது யாருக்காக? அல்லாஹ்வுக்காகவும் தம்முடைய மார்க்கத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அவர்கள் செல்ல வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரத் குறித்து வேறொரு செய்தியும் இருக்கிறது. அதாவது ஃபதஹ், ஃபதஹ் மக்கா, ஃபதஹ் மக்கானா மக்கா வெற்றி அடைந்த பிறகு, ஃபதஹ் மக்கா வெற்றி அடைந்த பிறகு இனிமே ஹிஜ்ரத் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து அந்த நாட்டுக்கு மட்டும். என்ன சொன்னா அது இஸ்லாமிய நாடாயிடுச்சு, இனிமே எங்க வேணாலும் முஸ்லீம்கள் வாழலாம், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வர வேண்டிய தேவையில்லை. என்ன சொன்னா இப்ப மக்கா வந்து முஸ்லீம் நாடாயிடுச்சு, முஸ்லீம்கள் வெற்றி அடைஞ்சிட்டாங்க, அதனால முஸ்லீம் நாடாயிருச்சு. அங்க உள்ளவங்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இஸ்லாமிய ஆட்சியின் கீழே இருப்பாங்க. ஆக அதனால இனிமே ஹிஜ்ரத் செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் எங்கெல்லாம் வேறு நாடுகளிலே வேறு இடங்களிலே துன்புறுத்தப்படுகின்றார்களோ அவர்கள் அந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த இன்னொரு செய்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை பொறுத்து விரிவாக அடுத்த, நம்ம அடுத்த வாரம் நம்ம பார்க்கணும். அதாவது முஹர்ரம் மாசம் துக்கமான மாசமா அப்படிங்கிறது ஒரு செய்தி. அப்ப நிறைய பேர் என்ன செய்றாங்க, இந்த முஹர்ரம் மாசம் வந்துட்டா ஹஸ்ரத் இது மாதிரி நல்ல காரியம் செய்யலாமா, வீட்டுல வந்து நல்ல காரியம் வச்சிருக்கோம், திருமணம் வச்சிருக்கிறோம், இந்த மாசத்துல வச்சுக்கலாமா இல்ல வே-, வேண்டாமான்னு சொல்லி முன்கூட்டியே கேட்கிறாங்க. அதாவது முஹர்ரம் வர்றதுக்கு முன்னாலே அவர்கள் நிர்ணயம் செய்யும் போது, தேதி நிர்ணயம் செய்யும் போது திருமணத்துக்காக அல்லது திருமண வரவேற்பு நிகழ்ச்சி அல்லது, ஆஹ், பெண் பார்க்கும் நிகழ்ச்சி இப்படியாக அப்படின்னு சொல்லும் போது இந்த முஹர்ரம் மாசம் புனிதமான மாசம், இஸ்லாமிய மார்க்கத்துல புனிதமான மாதம். இதுல எல்லா நற்காரியங்களையும் செய்யலாம், தாராளமா செய்யலாம். அப்ப இந்த துக்கமான மாதம்னு யார் சொன்னா, யார் பரப்பி விட்டா அப்படின்னு சொன்னா ஷியாக்கள், ஷியா முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மூலம் வந்ததுதான் இந்த துக்கமான மாசம். ஏன்னு சொன்னா அவர்கள் முதல் பத்து நாட்களை துக்கம் அனு-, அனுஷ்டிப்பார்கள். ஏன்னு சொன்னா அவர்களுடைய மூதாதையர்கள் செய்த ஒரு அநியாயமான செயலின் காரணமாக, அதாவது ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை கர்பலாவிலே கொண்டதன் காரணமாக, அதற்கு பிராயச்சித்தம் தேடும் விதமாக அவர்கள் தம்மை தாமே துன்புறுத்தி கொள்வார்கள். அவரை கத்தியை வச்சு அடிச்சுக்குவாங்க, நெஞ்ச கிழிச்சுக்குவாங்க, ரத்தத்தை ஓட்டுவாங்க. இதெல்லாம் அவங்களுடைய செயல்பாடுகள். அப்ப அந்த அடிப்படையில அவர்களிடமிருந்து வந்ததுதான் இந்த ஒரு செய்தி. அது துக்கமான மாதம், அதனால நல் நற்காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முஸ்லிம்கள் சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு கிடையாது. இப்ப இது வந்து புனிதமான மாதம், எல்லா நற்காரியங்களையும் நம்ம தாராளமா செய்யலாம். அது குறித்த இன்னும் விரிவான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சொல்லுவோம். ஆக கேட்ட இந்த செய்திகளை நாம் நம்முடைய மனதில் நிறுத்திக் கொண்டு இனி வரும் காலங்களிலே ஹிஜ்ருடைய முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்வோம். அது குறித்து விரிவாக நம்ம வந்து படித்து தெரிந்து கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.